நிறைய பிஞ்சு இருக்கு, வெள்ளரிக்காய் பிஞ்சு.
நல்லா இருக்கே, கொஞ்சம் நிறையா இருக்கு சார்.
நாளைக்கு பெருசா வந்து
நேற்று நான் பறிச்சேன், நான் இன்னைக்கு வர தெரிஞ்சிருந்தாக்க நான் அப்படியே வச்சிருந்தேன். காய் பறிச்சு போறீங்களா?
அப்படி இப்படின்னா அம்மா கிட்ட இந்த
வீடியோ சாப்பிடுங்க சார். என் பையன் வீடியோ எடுத்துட்டு இருக்கா, அதனால நீங்க ஃபுல்லா வீடியோ எடுத்துட்டு இருக்கா.
அது நான் மறைஞ்சிருக்கேன், புடுங்க பார்க்கலையே.
நாளைக்கு வந்து இல்ல நாளைக்கு எப்படி சார் இருக்கு தோட்டம்?
நல்லா சூப்பரா இருக்கு. நான் தான் சொன்னேனே, நான் கமெண்ட்ஸ் கேட்டேனே.
இதெல்லாம் பழம் வந்து இன்னைக்கு எல்லாத்தையும் எடுக்கணும் சார். எல்லாமே இதுதான், எல்லாமே மாட்டு தானம் பண்ணா சார்.
உரமெல்லாம் இயற்கை உரம் நம்ம.
இது எதுக்கு நம்ம மேல வைக்கிற
இந்த பையெல்லாம் வாங்கிட்டீங்களா?
இதெல்லாம் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்ல ஆர்டர் போட்டு வாங்குறேன் சார். முன்னாடி வந்து நம்ம அக்ரில வாங்குவேன்.
இதுக்கு ஏதோ ஒரு ஸ்கீம் இருக்கா மேம்?
ஸ்கீம் இருந்துச்சு சார், ஸ்கீம் இருக்கு.
இல்லை, இன்னமும் இருக்குதாமே. அந்த ஸ்கீம் அப்ளை பண்ணிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு எல்லாமே வந்துருதாமே.
ஆனா வந்து அந்த அந்த டைமிங்ல தான் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கிட்டுக்கு வந்து ஒரு 4 கொக்கப்பிட்டு அந்த கட்டி அது கொடுக்குறாங்க.
ம்
அடுத்து வந்து நீம் ஆயில் கொடுக்குறாங்க.
ம் ம்.
ஒரு ஒரு கிட்டுக்கு வந்து ஒரு 6 பேக்கு
பழுத்துருக்குப்பா, பெரிய கிடையாது.
ரீசெண்டாக இதுலயே பார்த்தேன்.
அகத்தி அத்தி பழம்.
அது தர்றாங்க.
ம்
அத்திப்பழம் சார் அது. ம் இங்க இது வந்து சிகப்பு வெண்டை.
எங்கேயோ ஏதோ யூடியூப்ல தான் பார்த்தேன்.
சிகப்பு வெண்டை.
நல்லா இருக்குமா சேவ் பண்ணுங்க.
சிகப்பு சிகப்பு வெண்டை இவ்வளவு ஹைட்டுக்கு வருது சார்.
காய சிகப்பாக தான் இருக்கும்.
ஃபுல்லுமே சிகப்பு வெண்டை.
இந்த அந்த வந்து சிகப்பு காய சிகப்பாக இருக்கும்.
காயை சிகப்பு பாருங்க. இங்கே இருங்க, இதை ஸ்மெல் பண்ணி பாருங்க. அது என்னன்னு கரெக்டாக சொல்லிடுங்க. நீ யாராவது சொல்லுங்க சார். அது யாராவது
இந்த இது
நல்லா சார், இது நல்லா தேய்ச்சிட்டு இது பண்ணுங்க சார்.
மேக்ஸ பாருங்க,
வீடியோ ஆகுதா தம்பி?
சூட மிட்டாய் இருக்குல்ல, அந்த வாசம் அடிக்குது.
இல்ல இல்ல, நீங்க தப்பா சொல்றீங்க. அது என்னன்னு மட்டும் கரெக்டா சொல்லுங்க. நல்லா அந்த இலைய வந்து தேய்ச்சிட்டு இது சொல்லணும் சார்.
சூட மிட்டாய் வரதான் அடிக்குது.
ம். தைலம் தைலம்.
தைலம் தான், ஏ தைலம்
விக்ஸு துளசி.
ம்.
விக்ஸ் துளசியா? ஆகா சூப்பரா இருக்கு.
கரெக்டா சார்?
என்ன வேனை விட்டுக்கிட்டு போக மாட்டான்னு நினைக்கிறேன். கீரை மஞ்சி போட்டிருக்கேன்.
ஆமா சார், கொக்கப்பிட்டு.
அப்பதான் வந்து இதா இருக்கும்.
அப்பதான் சார் அந்த இது தண்ணியை வந்து உங்களுக்கு தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு இருக்கும்.
வேரோட தண்ணி சேமிச்சு வச்சுக்கோம்.
ஒரு 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு தண்ணி உள்ளாட்டியும்
எல்லாருக்கும் ட்ரை ஆயிடுச்சு. அது சுரவெடி சுரக்க
சுரக்கா.
புதினா பாருங்க பின்னாடி புதினா.
ம் அதான் அன்னைக்கு புதினா போட்டிருந்தீங்கல்ல? ம், அன்னைக்கு புதினா தான் போட்டிருந்தீங்க.
இன்னும் கொஞ்சம் எல்லாமே போட்டிருக்கேன், விதை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதுலையா?
ம், அதான் மஞ்சள், இஞ்சி.
ம் ம். இதான் அவுத்து கட்டி வச்சாச்சா?
ம், அவுத்து கட்டி வச்சுட்டேன் அதெல்லாம்.
ம்.
சிகப்பு முள்ளங்கி.
டிராகன்.
ம், டிராகன் ஃப்ரூட்டு. அது கொஞ்சம் இழுத்து நல்லா கட்டி விடணும் கம்பு வச்சு.
வளர்ந்து வளர்ந்து வருதா அது? ஏமா?
ம், தான் வளர்ந்து வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க.
ம்.
அதை கட்டி வச்சா அப்படியே உயர்ந்து.
இல்லை சார், அது வந்து
இதுதான்.
போட சொல்லு சொல்லு.
பார்த்து வள்ளி.
2 வருஷம் ஆச்சு சார் வச்சது.
அப்படியா?
புதினாலாம் நுகர்ந்து பாருங்க, எவ்வளோ மணமா இருக்கும்.
இது என்னடா?
ம்.
இது நானும் மாடிக்க மாட்டேன்.
இடையிலலாம் தள்ளி 2 வருஷம்
வராம
மேக்ஸா புதினா செம்ம வாசம்.
இடையில வந்து இன்னொரு இது வச்சுட்டேன் சார்.
மேக்ஸா புதினா.
அதனால வந்து
இது என்னது? இதுதானே தக்காளி.
இதை சுற்றி ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டேன்.
இது புளிச்சக்கீரை.
அதான் இது தக்காளி.
இதுயா?
இது தக்காளி.
அப்படியா?
அதுதானே.
அது என்னய்யா?
இதா?
எல்லா கலர் வச்சிருக்காங்க.
இது ஒரு அழகு செடி தான்.
அழகு தாவரம். இதெல்லாம் ஒரே ஃபேமிலி தான்.
ம், இது ரெண்டும் கலர் மட்டும் வித்தியாசமா இருக்கு. இதெல்லாம் எங்கே வாங்குனீங்கம்மா இந்த செடியெல்லாம்?
இது ஒரு சார், இது ஒரு வெண்டை சார். இங்கே பாருங்க, இது ஒரு வெண்டை ரகம்.
அது
இது வந்து ஆரஞ்சு சார்.
கும்குவாட்ட ஆரஞ்சு சொன்னேன் உங்கள்கிட்ட.
அதான் அதான் சாப்பாட்டில் வச்சிருக்கேன்.
இப்போ நீங்க சாப்பிட்டீங்களா அந்த பழத்தை? அதை சாப்பிட்டு பாருங்க சார், அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உடனே சொல்லுங்க.
மார்க்கெட்டில் தெரியாது.
நீங்க வந்து வீடியோல சொல்ல, நான் வீடியோல கவர் பண்ண தம்பி சார் சொல்றத.
ஐயோ, எல்லாரும் ஒன்று சாப்பிடுவோம்.
இல்ல இல்ல, இந்த சைட்ல வேணா ஒண்ணு இருக்கு, இந்த சைட்ல ரெண்டு இருக்கு.
மேக்ஸா பாருங்க மேக்ஸா.
நீங்க கீழே இருந்தா கூட மூணு இருக்கு சார். நான் பறிச்சு தரேன். ம், நான் டெய்லி வந்து தண்ணி விடும் போது ஒன்னொன்னா பறிச்சு சாப்பிட்ருவேன்.
இந்தாங்க.
கும்குவாட்ட ஆரஞ்சு.
கொடுங்க கொடுங்க மேக்ஸ் சார். மேக்ஸ் வாங்கி சாப்பிடுவோம் மேக்ஸ்.
இந்தாங்க சார். இந்த எடுத்துட்டு வேற எதுவும் போட்டு இந்த செடி நேற்று எடுக்கணும்னு நினைச்சேன்.
யாரும் போகலைங்க.
சாப்பிட்டு
நல்லா இருக்கு.
தோலையும் சாப்பிடலாமா?
நல்லா பையன்
தோலோட சாப்பிடணும்.
சாறு நல்லா புளிப்பா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
தோல் சாப்பிடும்போது புளிப்பு கொஞ்சம் குறையுது.
புரியுது, லைட்டாக கசக்குது.
தோலோட போது அதை அந்த சுவை வந்து தெரியாது அவ்வளோவா.
தோல் இனிக்கிற மாதிரி இருக்கு.
இன்னும் நல்லா பழுக்க வச்சு சாப்பிட்டோம்னா சார் அந்த புளிப்பே தெரியாது, கொஞ்சம் இனிப்பா தான் இருக்கும். தோல் வந்து இனிப்பா இருக்கும், உள்ளுக்குள்ள லைட்டா புளிப்பா இருக்கும்.
அதான் சாறு புளிப்பு, இந்த தோல் அப்படியே இனிக்குது.
இனிப்பு.
பரவாயில்ல, இப்படிதான் செய்யணும்.
பச்சை மிளகா டெய்லி எனக்கு வந்துடும் வீட்டுக்கு.
பச்சை மிளகா.
பச்சை மிளகா, புதினா.
நல்லா இருக்கு.
இந்தாங்க, இது ஒரு மிளகா செடி சார். இது காந்தாரி மிளகா. ஒரு செடியிலேயே 1000 மிளகா வரக்கூடிய செடி சார் இது.
பாருங்க. ம் ம் ம்
பாருங்க, அந்த ஒரு ஸ்டெம்மே பாருங்க எவ்வளவு தடிமா வருது
ஆமாம்,
ம் ம்
பத்தியலா. டெய்லி ஒரு 1 ஹவர் ஈவினிங் வந்து இதுல இந்த வெயில்னால எதுவும் அதிகமாக போடல.
ம்
என்ன அடுத்த மாசம் கழிச்சு போட்டோம்னா ஆடி படத்துக்கு நிறைய போடுவோம். இது ஒரு மிளகா செடி,
ம். இது
இது ஒரு மிளகா செடி.
அகத்திக்கிறேன் நான் அது.
அகத்திக்கீரை.
அகத்திக்கீரை. ம். என்ன இருக்குமா?
ம், நல்லா இருக்கு.